அரை கிலோ மட்டன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அடுத்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அதிகமாக தண்ணி வேணாம், ஏன்னா வறுவல் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால் நிறைய தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக மட்டும் ஊற்றி வேக வச்சுக்கலாம். பீஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குல்ல, வெறும் எலும்பே இல்லாத பீஸ். அவ்வளோதான். இல்லை கொஞ்சம் தண்ணி, சும்மா ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு கூட ஊற்றிக்கிட்டால் போதும். அவ்வளோதான். அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். வறுவல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். அவ்வளோதான். எண்ணெய் காஞ்சதுமே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பட்டை, கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு பட்டை கிராம்பு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்ததாக ஒரு பத்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான். மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த மட்டனை வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அந்த பெரிய சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முழுசு முழுசாக இருக்கணும் அந்த வறுவலில். அடுத்து இப்போ நம்ம வேக வச்சிருக்கோம் அந்த மட்டனை அந்த தண்ணியோடய சேர்த்துடலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். தண்ணி உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா இதுலேயே எல்லாமே இருக்குது. உங்களுக்கு மட்டும் உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் மட்டும் லைட்டாக உப்பு தூவிக்கோங்க. இப்போ இது தண்ணி வற்றி வேகட்டும். பாருங்கள், நல்லா அந்த நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவுக்கு கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த டைமில் வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுற வேண்டியதுதான். நம்ம இப்போ இந்த இந்த தண்ணியோடையே சேர்த்து மட்டன் மசாலா சேர்த்துட்டோம்னா அந்த மசாலாவோட பச்சை வாடை போயிடும். அதனால தான் உடனே சேர்த்துட்டேன். இனி கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நல்ல தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். சூப்பரான ஒரு mutton varuval ரெடி. இது ரைஸ்க்குள்ள சும்மாவே நம்ம வச்சு அப்படியே சாப்பிட்லாம்.